இங்கே மீனா கிச்சனில் டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுருதி வந்து கேட்குறாங்க, மீனா எனக்கு கொஞ்சம் டீ போட்டு தர முடியுமா அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, டீ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் சுருதி, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுருதியும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரோஹிணி வந்து சுருதி சுருதின்னு கூப்பிட்றாங்க. அப்போ இங்கே கிச்சனில் இருக்கேன் வாங்க அப்படிங்கும்போது வர்றாங்க. டீ குடிக்கிறீங்களா ரோஹிணின்னு மீனா கேட்குறாங்க. குடிக்கிறேன்னு கொடுக்குறாங்க. அப்போ குடு பேசிக்கிட்டு இருக்கும்போது சுருதி, நீங்கள் வந்ததில் எனக்கு வந்து சந்தோஷமே கிடையாது, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் வந்து இந்த முத்து வந்து உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கலையில, அதனால் நீங்கள் இங்கே வந்திருக்கக்கூடாது. ஏன் இதையே நீங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறீங்க, நான் வந்திருக்கக்கூடாது வந்திருக்கக்கூடாது, இது என் வீடு, நான் வந்திருக்கேன், இதனால் உங்களுக்கு எதுவும் தொந்தரவாக இருக்கா ரோஹிணி? அப்படி சொல்லலை, உங்கள் அப்பா கிட்ட வந்து முத்து மன்னிப்பு கேட்கலையில அவர் செஞ்ச தப்புக்கு, அதனால் சொன்ன சுருதி, வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன நீங்கள் வந்தீங்கன்னா நான் இதுவும் உங்கள் வீடு தானே அப்படின்ட்டு ரோஹிணி வந்து சுருதி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, வந்து என்கிட்ட வந்து சுருதியோட அப்பா மன்னிப்பு கேட்கலாமா? அப்போ என்ன இப்படி கேட்குறீங்க, உங்ககிட்ட சுருதி அப்பா மன்னிப்பு கேட்கணுமா அப்படி? ஆமாம், அவர் செஞ்சது தப்பு தானே, நான் என்ன அவங்க நகையை திருடினானா அப்படின்னு சொல் சொல்லையில், நீங்கள் பண்ணது தப்பு தானே மீனா, அந்த மாலையில் நான் செயின் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு என்ன, நீங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு சுருதி இல்லைன்னா அங்கே நீங்கள் பாட்டுக்கு வந்திருக்கணும், அதை எடுத்தது உங்கள் மேலே தப்பு தானே அப்படிங்கிறாங்க. அப்போ என்னை திருடின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நான் அப்படி சொல்லலை மீனா, நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது சுருதி உடனே குறுக்கிட்டு சொல்கிறாங்க, மீனா சொல்கிறதும் கரெக்டு தான், இந்த மீனா வந்து தப்பே பண்ணாதப்போ எங்கள் அப்பா வந்து மீனா மேலே வந்து பழி போட்டாங்க, அதனால் எங்கள் அப்பாவும் மன்னிப்பு தானே கேட்கணும் மீனா கிட்ட அப்படிங்கும்போது வாயை கப்புன்னு மூடிக்குது ரோஹிணி. ரோஹிணி வந்து இவங்களுக்குள்ளே, அதாவது சுருதி வந்ததே ரோஹிணிக்கு பிடிக்கலை. சுருதி வந்ததுனால எங்கே இந்த விஜயா வந்து ரோஹிணியோட வாழ்க்கையை பற்றி கேட்டுடுறாங்களா, அதாவது உங்கள் அப்பா எங்கே, உங்கள் அப்பா ஏன் இன்னும் வரல, இன்னுமா ஜெயிலில் இருக்கிறாரு அப்படின்னு வந்து ரோஹிணியை வந்து இம்சை பண்ணுவாங்க. அதனால தான் வந்து சுருதியை வந்து ஏன் வந்தேன் ஏன் வந்தேன்ட்டு அப்படியே மறைச்சி மறைச்சி கேட்டுக்கிட்டு இருக்கு ரோஹிணி. இங்கே முத்து, ரவி, மனோஜ் மூணு பேர் மாடியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுருதி வந்து ரவியை கூப்பிடுறாங்க, ரவி ஓடி போயிடுறாரு. ரோஹிணி வந்து மனோஜை கூப்பிட்றாங்க, மனோஜ் ஓடி போயிடுறாங்க. அப்போ இப்போ முத்து என்ன பண்ணுறாரு, மீனாக்கு கால் பண்ணி, நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடலை, ஏங்க நீங்கள் அங்கே தானே படுக்க போகிறேன்னு போனீங்க அப்படின்னு. இல்லை நீ கூப்பிட்ருக்கணும் அப்படின்ட்டு சின்ன பிள்ளை மாதிரி சத்தம் போடுறாரு. சரி என்ன சொல்லுங்கள், என்ன செய்தி அப்படிங்கும்போது, இந்த மாதிரி வந்து ரவி பயலும் ஓடி போயிட்டான், மனோஜும் ஓடி போயிட்டான், என்னை நீ வந்து நான் ஃபோனை வைக்கிறேன், நீ வந்து என்னை ஃபோன் போட்டு கூப்பிடு அப்படிங்கும்போது ஒரே சிரிச்சுக்கிட்டே மீனா திருப்பி ஃபோன் பண்ணி என்ன படுக்கலையா என்ன ஏது, சீக்கிரம் படுத்து தூங்கு அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, பொழுது விடியுது. இங்கே என்ன பண்ணிடுறாங்க, மீனா வந்து என்ன பண்ணுறாங்க, பூ கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எப்போ பார்த்தாலும் வெளியில் போயிடுவா, என்ன வேலை பார்த்தாலா வேலை பார்க்கலையா எதுவுமே தெரியலை, போகிறா வர்றா போகிறா வர்றா அப்படின்னு விஜயா வந்து கத்திக்கிட்டே இருக்குது. அப்போ ரோஹிணி வெளியே வந்து பார்க்குது, என்ன என்ன ஆண்டி என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, இங்கே பாரு என்ன பண்ணா, எந்திரிச்சா சமைச்சாலாம் எல்லாம் பண்ணி வச்சுட்டாலாம், சோத்தை போடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே வந்து சுருதியோட அம்மா வராங்க. என்ன சம்மந்தி நல்லா இருக்கிறீங்களா, எங்கே இந்த பக்கம் அப்படின்னு விஜயா கேட்குது. என் பொண்ணை பார்க்க வந்தேன், சுருதி இல்லைங்களா அப்படிங்க. சுருதி வந்து டப்பிங் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணிக்கிட்ட சொல்லி அவங்களுக்கு காப்பி போட சொல்கிறாங்க. ரோஹிணியும் காப்பி போட போயிடுறாங்க. இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து பூக்காரம்மா பூக்காரம்மான்னு கூப்பிடுறாங்க. இங்கே யார் பூக்காரம்மா, பூக்காரம்மாலாம் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் இருக்கிறீங்க இல்லைம்மா, நூறுரூவாய்க்கு பூ கொடுங்கம்மா அப்படிங்கும்போது, எனக்கு தெரியாதுப்பா பூ எங்கே வச்சுருக்கான்னு தெரியாது, பாருங்க வச்சுருப்பாங்க அப்படின்னு அந்த பொம்பளை அதட்டுது. உடனே போய் பார்த்துட்டு வந்து கொடுக்குது. எடுத்துகிட்டு வந்து பையோடு கொடுக்குது. எம்மா அளந்து கொடுங்கம்மா, முழம் போட்டு அளந்து கொடுங்க, அப்படியே தூக்கி கொடுக்குறீங்க. வந்த பொம்பளை இந்த மாதிரி பேசுது. உடனே விஜயா சொல்லுது, எனக்கு முழம் போட தெரியாது, கையால் முழம் போடுங்கம்மா அப்படிங்குது. அதே மாதிரி முழம் போட்டு கொடுத்துட்டு இங்கே சுருதியோட அம்மா உட்காந்துருக்காங்க. வெக்கம் தாங்கலை விஜயாவுக்கு, ரொம்ப ரொம்ப வெக்கப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ ரோஹிணி உள்ளே நின்றுக்கிட்டே கேட்குது, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, சரி சம்மந்தி நான் கிளம்புறேன், எனக்கு வந்து கொஞ்சம் பூ கொடுங்க, வெளியில் எனக்கு சா சாயங்காலம் பூஜை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்குறாங்க இரநூறுவா காசை கொடுத்துட்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா முழம் போடுறீங்க, நல்ல தொழில் கற்றுக்கிட்டீங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிடுறாங்க. இங்கே வந்து என்ன பண்ணுது விஜயா வந்து ரொம்ப தன்னாலேயே பேசிக்கிட்டு இருக்கு. ச்சே வெக்கமாக போயிடுச்சு வெக்கமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. இங்கே உள்ளரையே நின்றுக்கிட்டு ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. நல்லா இருக்குது மீனாக்கு இப்போ நம் நம்மளை வந்து இது பண்ணுச்சுல, நம்ம நம்மளை கேட்டுருதோ என்னமோன்னு நினச்சோம், இப்போ வேறு பாயிண்ட் கிடச்சிருச்சு, வேறு கதை கிடச்சிருச்சு, இனிமேல் நம்மளை பற்றி இந்த பொம்பளை பேசாது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுது ரோஹிணி. இங்கே என்ன பண்ணுறாங்க, ஒரு சதி பண் சதி பண்ண போகிறாங்க. விஜயா வந்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ரோஹிணி வந்து கேட்குது, என்ன ஆண்டி என்ன நீங்களாக பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குது. இந்த மீனா கடை வச்சதுனால எனக்கு தாம்மா ரொம்ப தொந்தரவாக இருக்குது, இந்த பாரு சுருதியோட அம்மா என்னை பற்றி என்ன நினப்பாங்க, என்ன பூ வந்து அளக்க வச்சுட்டா பற்றியாவ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ரோஹிணி வந்து சொல்லுது, ஆண்டி நான் ஒரு செய்தி சொல்லவா? சொல்லுமா சொல்லுமா அப்படிங்கும்போது இவர் வந்து முத்து வந்து டக்குன்னு கடையை கொண்டு வந்து போட்டார். ஆனால் வந்து கார்ப்பரேஷனில் அவர் சொல்லலை, அதனால் வந்து நம்ம கார்ப்பரேஷனுக்கு ஃபோன் அடித்து சொல்லிவிடுவோம், இந்த மாதிரி கடை போட்டிருக்காங்க எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே உடனே செய்வோன்ட்டு விஜயா செஞ்சிருது. இதை இதை உடனே விஜயா வந்து கார்ப்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, வந்து மீனாவோட வண்டியை வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ அண்ணாமலை எவ்வளவோ கேட்குறாரு, என்ன எதுக்கு தூக்குறீங்க எதுக்கு தூக்குறீங்கன்ட்டு. அப்போ சொல்கிறாங்க, இந்த தெருவுலேருந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதனால் இந்த வண்டியை எடுக்கிறோம், இனிமேல் போட முடியாது, நீங்கள் ஆஃபீஸில் வந்து பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இது வந்து உடனே வெளியில் போன மீனா வந்து பார்த்துட்டு ரொம்ப வந்து பதட்டமாகறாங்க, ரொம்ப சோகமாக உட்காந்துருக்குறாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷம் தாங்கலை விஜயாவுக்கும் ரோஹிணிக்கும். இந்த ரோஹிணியும் சீக்கிரம் மாட்டும் பாருங்களேன்.